அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஆவலுடன் எதிர்பார்க்கும் 2026ஆம் ஆண்டு எப்படி அமைய போகிறது? மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றம் எந்தெந்த விஷயங்களில் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது? இனிமேல் தான் திருப்பு முனை என்று சொல்லக்கூடிய வகையிலும் மிக பெரிய அளவில் ட்விஸ்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் பிக் ட்விஸ்டாக எவையெல்லாம் அமைய போகிறது? உறுதியாகவே வெற்றி கன்னிராசிக்காரர்களுக்கு மட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே இது 100% அல்ல 300% நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது என்று பார்த்தால் அதை கிரகநிலைகளின் அமைப்பு உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் வானியல் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்படுகிறார். மற்ற கிரகநிலைகளின் நகர்வை காட்டிலும் குரு பகவானினுடைய சிறு நகர்வு கூட உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு அதிர்ஷ்ட யோகத்தை அள்ளி கொடுக்கும் அற்புதமான கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான். அவர் இந்த 2026 துவக்கத்தில் மிக வலுவாக கர்மத்தில் வக்ரம் பெற்று வலம் வருகிறார். 10ஆம் இடத்தில் வக்ரம் பெற்று வலம் வந்தாலும் 2026ஆம் ஆண்டில் மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் முழுமையாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமருகிறார். எனவேதான் ஆவலுடன் எதிர்பார்க்கும் அற்புதமான ஆண்டாக உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவாக குரு 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அமோகமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பதோடு மனித வாழ்வில் செல்வ செழிப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் என அனைத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அப்படி அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் வலம் வருவது கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அமோகமாக அள்ளி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்க போகிறது. மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், தடைகள், தாமதங்களை விலக்குகிறது. இந்த தருணத்தில் வீடு தேடி நல்ல வரன் கிடைக்கும்.
திருமண பாக்கியம் மிகவும் சிறப்பாக கைகூடும். குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு புத்திரகாரகனின் அருளால் நிறைவாக இந்த வேளையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் அற்புதமாக கைகூடுகிறது. லாபத்தில் குரு பகவான் அமர்வதால் புதிதாக இந்த தருணத்தில் அசையும் அசையா சொத்துக்களை கன்னிராசிக்காரர்கள் உங்களுடைய பெயரில் பதிவு செய்யக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு உச்சம் பெற்று லாபத்தில் அமர்ந்திருப்பது வாழ்வில் அனைத்து காரியங்களிலும் சிரமங்கள் துச்சமாக விலகும், மிக பெரிய அளவில் வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும் என்று திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே மிக சிறப்பான மாறுதல் குருவின் அமைப்பால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. முதலீடுகளை மேம்படுத்துவதோடு உங்களுடைய திறமை அதிகரிக்கும். திறமை அதிகரிப்பதால் பல காரியங்களில் எளிதில் வெற்றி கிடைக்கும். எனவேதான் வெற்றி உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அற்புதமான ஆண்டாக 2026 அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சனி பகவானின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு திருக்கணிதத்தின்படி 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் கண்டச்சனியாக வலம் வருகிறார். வாக்கியத்தின்படி இந்த வருடத்தின் துவக்கத்தில் யோக சனியாக வலம் வருகிறார். மார்ச் மாதத்தின் இறுதியில் மிக வலுவாக கண்டச்சனியாக அமரப்போகிறார். உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு சனியின் அமைப்பு என்பது சற்று சாதகமற்ற சூழலை தான் உருவாக்குகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இருந்தாலும் கூட இந்த வேளையில் கண்டச்சனியாக சனி பகவான் அமர்ந்தாலும் கூட பெரிய அளவிலான சிரமம் ஆரம்ப காலகட்டத்தில் ஏற்படாது. எனவே சில நல்ல வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாது கண்டச்சனியாக சனி வலம் வரும்போது உங்களுடைய தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக ஏற்படும் மாறுதல் என்பது நிரந்தர வளர்ச்சியை நோக்கி அமையக்கூடிய வகையில் கண்டச்சனியில் மிக சிறப்பான மாற்றத்தை சனி ஏற்படுத்தி கொடுப்பார். நீதி தவறாதவராக இருப்பதால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் எதை செய்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் சற்று யோசித்து செயல்படுவது நல்லதாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகமான ராகுவை பொறுத்த வரைக்கும் ரூண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானம் ஆகிய ஆறில் தான் வலம் வருகிறார். அது அமோகமான யோக வாய்ப்பை அள்ளி கொடுக்கிறது. இந்த வருடத்தின் இறுதியில் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் நுழைய போகிறாருங்க. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு நவம்பர் மாதம் இறுதி வரைக்கும் யோகஸ்தானத்தில் வலம் வருவதால் நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்ட யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் திருப்பு முனையாக உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே அமையும். தனி சாதகமற்ற சூழலை வருடத்தின் முற்பகுதியில் ஏற்படுத்தினாலும் மிக சிறப்பான மாற்றத்தை ராகு ஏற்படுத்தி கொடுப்பதால் அவற்றில் இருந்து மீண்டு வருவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உறுதியாகவே கிடைக்கும் ராகுவின் அமைப்பால். அதே வேளையில் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேதுவை பொறுத்த வரைக்கும் விரயத்திலிருந்து லாபத்தில் அமரப்போகிறார். எனவே நிச்சயமாக இந்த வருடத்தின் துவக்கத்திலிருந்து விரயத்தில் பாதிக்கு மேல் கடந்த சூழலில் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், பயம் போன்றவை நீங்கி சிறப்பாகவும் துடிப்புடனும் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் கேதுவின் அமைப்பால் உண்டு. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு இந்த வேளையில் விரயங்களை சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் மாற்றக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் வருடத்தின் துவக்கத்தில் வலம் வருகிறார். வருடத்தின் முற்பகுதியிலே உச்சபலம் 5இல் பெறுகிறார். மங்களகாரகரான செவ்வாய் உச்சம் பல பெறக்கூடிய ஆண்டாக அமைவதால் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களில் எளிதில் வெற்றி விரைவாக உங்களை தேடி வரும் அற்புதமான ஆண்டாக கன்னிராசிக்காரர்களுக்கு மங்களகாரகரான செவ்வாய் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முக்கூட்டு கிரகம் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் ஆகிய 3 கிரகநிலைகளும் வருடத்தில் 12 இடங்களிலுமே மாறி மாறி வலம் வர போகின்றன. 3, 4 என இடங்களில் துவங்கக்கூடிய சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன் என 4 கிரகநிலைகளும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. முக்கூட்டு கிரகநிலைகள் 12 இடங்களிலும் வலம் வரக்கூடிய வேளையில் சந்திரன் 12 இடங்களிலும் 12 அல்லது 13 முறை வலம் வரப்போகிறார். எனவேதான் இந்த கிரகநிலைகள் நான்கும் துரிதமான மாற்றத்தை விரைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. எனவே சில நேரங்களில் நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அந்த நெருக்கடிகளில் இருந்து விரைவாக மீண்டு முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை கூட தகர்த்தெறிந்து முன்னேற்றம் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள், பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் போன்றவை உறுதியாகவே கட்டுக்குள் வரும். எனவே ஆவலுடன் 2026 எதிர்பார்க்கலாம். திருப்பு முனையாக உறுதியாக அமைய போகிறது. இந்த வருடத்தில் மிகப்பெரிய அளவுல நன்மையை அள்ளி கொடுக்கும் கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக முழு சுப கிரகமான குரு, ராகு, கேது இந்த 3 கிரகநிலைகள் அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்க போகின்றன. சனி சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குகிறார். எனவே உணர்ச்சி வசப்படாமல் நடந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வருடம் துவங்கியதிலிருந்தே வருடத்தில் முதல் 9 வாரங்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் கன்னிராசிக்காரர்களுக்கு.